சில நேரங்களில் இன்றைக்கி கலெக்டரோட பேசுனது அப்போ அப்போ அதை பற்றி சொன்னார். நான் அடிக்கடி அந்த வார்த்தை யூஸ் பண்ணேன், இன்றைக்கி அவர் யூஸ் பண்ணார். அந்த மூடு தான் சார் காரணம் அப்படின்னார். ஒரு டீச்சர்ஸ் பயிலரங்கத்தில் அவர் வந்து ஒரு பிரமாதமாக பேசியிருக்கார். அது வந்து ரொம்ப பிளான் பண்ணி போனால் அப்படி பேச முடியாது. அது ரொம்ப ஒரு கட்டுரை மாதிரி அது முடிஞ்சிடும். ஒரு எமோஷனில் அந்த சமயத்தில் அந்த தருணத்தில் ஒரு நல்ல ஸ்பீச் வந்து வரும். வரும்போதே நமக்கு தெரியும், இதான் என் வாழ்க்கையில் நான் பேசுனதில் மாஸ்டர் ஸ்பீச் பீஸ் அப்படி தெரியும். அந்த மாதிரி அவர் திருப்பத்தூரில் கலெக்டராக இருக்கும்போது ஒரு இடத்துல பேசின ஒரு பேச்சு நல்ல வேளை அது வந்து பல இடங்கள் அப்படியே தவற விட்டப்படும். நான் சுந்தரராமசாமி திருவண்ணாமலையில் பேசின முற்றம் ஸ்பீச்சை கம்ப்ளீட்டாக எழுதினேன் உட்காந்து. முப்பத்தி ஆறு பக்கம் வச்சு காலையில் விடிய விடிய எழுதினேன். அதுக்கப்புறம் அவர் ஒய்ஃப் எழுதியிருக்காங்க, அதே மாதிரி கமலா அம்மா எழுதி இப்போ இணையத்தில் கிடைக்குது. அந்த மாதிரி பருதி வந்து இந்த ஸ்பீச்சை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எழுதி அதை ஒரு புத்தகமாக போட்டிருக்காங்க. மேடையில் இருப்பவர்களுக்கு அதை தரப்புறோம். லக்ஷ்மி பிரியா வந்து அதிகபட்சம் பதினஞ்சு நாளில் இந்த புத்தகத்தை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். கலெக்டர் வந்து அனுமதி கொடுத்தா, அனுமதிலாம் வேணாம் நாங்களே எடுத்துக்கிறோம் சார் கொடுத்தாங்கன்னா இந்த புத்தகத்துக்கான ஒரு அருமையான வெளியீட்டு விழாவை ஒரு இரநூறு முந்நூறு டீச்சர்ஸ் மத்தியில் இதே இடத்துல வெளியிடும். இது ஒரு நல்ல ஒரு லிட்ரரி மூடை கொடுக்குற இடம். அதுக்காக தான் ஒரு ஒரு ஏசி ஹால் நம்ம போயிட்டாவே ஒரு ஒரு அதிகாரத்துக்கான டோன் வந்துடும். அந்த குளிர்ச்சி வந்து அப்படி கொடுக்க வைக்கும். இங்கே வந்து ரொம்ப ஃப்ரீயாக இதே இடத்துல வெளியிட போகிறோம். அந்த பொறுப்பையும் பருதியை எடுத்துக்கணும். இந்த புத்தகத்தை மேடையில் உள்ளவர்களுக்கு பருதி சில வார்த்தைகள் பேசி.
வணக்கம் நண்பர்களே. குரோதம் உப்பை போல் மன்னரே, அது தான் இருக்கும் பாண்டத்தையே முதலில் அழிக்கும்னு ஜெயமோகன் மகாபாரத கதைகள் ஒரு எழுதியிருப்பார். குரோதம் யார் மேலே இருக்குன்னு பார்த்தா எனக்கு பவா மேலே தான் இருக்கும். என்ன விஷயம்னா, அவர் சாதாரண பேசும்போது சொல்வார், பால் சக்கரையா வந்து என்னோட உட்காந்து ஒரு ஒயின் சாப்பிட்டாரு. நாங்கள் இலக்கிய கூட்டம் நடத்தும்போது சிவகாமி கலெக்டர் வந்து கீழே மண் தரையில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்படியாக பேசிட்டு இலக்கியம் சார்ந்த மிக உயர்ந்த we are கிருஷ்ணய்யரை வந்து சாதாரணமாக தோள் மேலே கைப்பட்டு கூப்பிட்டு வந்தனால சொல்லும்போது ஒரு வயித்தெரிச்சல் வரும், இந்த மனுஷனுக்கு மட்டும் எப்பட்றா இந்த மாதிரியெல்லாம், இந்த மாதிரி நமக்கு வாய்க்கவே வாய்க்காது. இதில் வேறு எஸ் ராமகிருஷ்ணன் வேறு திருவண்ணாமலையை வந்து இந்தியாவின் டப்ளின் அப்படின்லாம் சொல்லி உசுப்பேத்துவார். ஆனால் இந்த திருப்பத்தூர் ஒரு குறுக்கில் ஒரு பவா சொன்னதுனால சொல்கிறேன், ஜெயகாந்தன் எழுதிய ஒரு க அதாவது எழுதாதன்னு சொல்லிட்டு சொன்ன அந்த பீசா குப்புசாமி அவர் வந்து ஜெயகாந்தனுடன் சில நாட்கள்னு சொல்லிட்டு அவருடைய நினைவுகள் எல்லாத்தையும் தி ஹிந்து பத்திரிகையில் தொடர்ந்து தமிழ் திசையில் எழுதினார். சமீபத்தில் நாலு நாளைக்கு முன்னாடி வாழ்க்கையை எதிர்பாராத சம்பவங்களின் தொகுப்புன்னு ஜெயமோகன் சொல்கிற மாதிரி இது எதிர்பாராத இந்த சம்பவம் பாருங்கள். ஜெயகாந்தனுடைய ஒட்டுமொத்த நினைவுகளையும் ஜெயகாந்தனுடன் சில நாட்கள் எழுதின மனுஷனுக்கு நினைவு தப்பி போயிட்டு அவர் நாலு நாள் ஒரு ஃபோட்டோ போட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருது, இவர் வந்து பீசா குப்புசாமி ஒரு வாத்தியார், இவர் வந்து நினைவு திறந்து எங்கேயோ போயிட்டார், யாராவது தெரிஞ்சால் இந்த அட்ரஸில் கொண்டாந்து கொடுங்க. பவா சொல்ல சொல்ல எனக்கு அது அவருடைய மகன் வந்து வார்த்தைக்கு ஒரு இதழின் ஆசிரியர் அமெரிக்காவில் இருக்கார், சிவகுமார் அவருடைய பையன். எங்களுக்கு அந்த அவருடைய நூலகத்தில் இருந்த எல்லா புத்தகத்தையும் பாலாஜி கிட்ட கொடுத்துட்டார், நீங்கள் படிங்க பாலாஜி, பயன்படுத்துக்கிட்டு. இப்படியான ஒரு சூழல் திருப்பத்தூருக்கு இருக்குது. எங்களுக்கு இருந்த ஒரு அடையாளத்தையும் நாங்கள் இப்படி வந்து நினைவு தவற வச்சு அழிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது திருப்பத்தூரில் ஏதாவது பன்னெண்டு மடா பன்னெண்டு மடா இந்த ஆள் மேலே இருந்த பவா மேலே அந்த வயித்தெரிச்சல் தான் திருப்பத்தூர் புத்தக திருவிழாவுக்கு ஐம்பத்தி மூணு ஆளுமைகளை பத்து நாள் விழாவுக்கு கொண்டு வர வச்சுது. அதனால் குரோதம் வந்து ஜெயமோகன் கிட்ட பார்த்தா சொல்லுங்கள், உப்பை போல் தான் இருக்கும் பாண்டத்தை அழிக்கலை, அது வந்து இன்னும் சில பாண்டங்களை உருவாக்கி இருக்கிறது. அப்படி ஒரு உருவாக்கின ஒரு பரிதியாக தான் அங்கே முன்னாடி நிற்கிறேன். இந்த மேடையில் மூன்று செய்திகளை சொல்லணும். முதல் விஷயம் வந்து இந்த மேடையில் வந்து எல்லாரும் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாங்க, அது ஒரு கூடுதல் தகுதி தான் நான் நினைக்கிறேன். இந்த மேடையில் ஒரு மொழிபெயர்ப்பாளராகவோ மொழிபெயர்ப்பாளர்கள் எழுத்தாளர்கள் இருந்திருக்கும் நிலையில் ஒரு புத்தகத்தின் எழுத்தாளராகவும் சில கவிதைகளுக்கான ஒரு படைப்பாளியாகவும் ஒரு புகைப்பட கலைஞராகவும் தான் அவர் அமர்ந்திருக்கிறார். ஏன்னா இந்த திருவண்ணாமலை மாவட்டம் பதினெட்டு பிளாக்கு, ஆறு பிளாக் இருக்கிற எங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு நாங்கள் படுற பாடே பெரும்பாடு. அதில் வந்து எத்தனை நிகழ்ச்சிகள் இருக்குன்னு தெரியும். ஆனால் பதினெட்டு பிளாக் இருக்கிற இந்த பெரிய மாவட்டத்தில் அவருக்கு நிகழ்ச்சியாக இல்லை, அவர் ஒத்துக்க வேண்டிய தேவையாக இல்லை. இதை விட முக்கியமான நிகழ்ச்சிகள் இருந்தாலும் இந்த மேடையில் அவர் அமர்ந்திருப்பதற்கு காரணம் இலக்கியம் சார்ந்த ஈடுபாடும் ஆசிரியர்கள் மீது அவர் கொண்டுள்ள பற்றும் தான் நினைக்கிறேன். அவர் வந்து சில சமயத்தில் பேசும்போது சொல்வார், இப்போது ஒரு தேநீர் சந்திப்பில் கூட சொன்னார், நான் அந்த மாவட்டத்தில் பண்ணேன் இது பண்ணேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது பண்ணை குட்டைகள் அமைச்சதை பற்றி சொன்னார். ஒரு எங்கள் மாவட்டத்தில் அதிகமான பண்ணை குட்டைகளை அமைத்து நீர் சேமிப்புக்கு தான் சொன்னார். ஆனால் நான் வந்து ரொம்ப பெருமையாக கருதுறது என்னென்னா, எங்கள் ஊர் பத்திரிக்கையில் இந்த பள்ளி கல்வி சார்ந்த விஷயங்களே வராது. ஆனால் ஒரு நாள் தினகரனில் அரை பக்கம் வந்துருச்சு. தொள்ளாயிரத்தி அறுபது மாணவர்கள் ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்டை வந்து மறுபடியும் பள்ளிக்கு கொண்டு வந்து சேர்த்த மாவட்ட ஆட்சியர். எனக்கு அதுதான் பெருமையாக இருந்தது. அதை பற்றி இவர்கிட்ட சொல்லும்போது, சார் நீங்கள் இந்த பக்கம் வந்த பிறகு ஒரு நாள் சொன்னேன், சார் அதெல்லாம் பெரிய விஷயம் சார். நான் ஏங்க அதெல்லாம் செய்கிறதுக்கு தாங்க கலெக்டரு, அடிப்படையாக செய்ய வேண்டிய செயலை வந்து ஏன் வந்து உபரி செயலாக கேட்குறேன்னு கேட்டார். அந்த ஆசிரியர்கள் மீது அவர் கொண்ட அந்த, சொல்லப்போனால் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்ற எண்ணமே அந்த தொள்ளாயிரத்தி அறுபது பசங்க டிராஃப்ட் பண்ணல, அந்த செய்தி வந்த பிறகு தான் இந்த உரையை வந்து எடுத்து ஆசிரியர்களுக்கு பரிசாக கொடுக்கணும்னு தான் ஆரம்பித்தோம். அது அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, எல்லாம் விடைபெற்று போகும்போது எங்களுக்கு நான் உண்மையிலேயே ரொம்ப பொறாமை என்னென்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து இலக்கியம் சார்ந்த செயல்பாடுகள் சிவனருள் ஐஏஎஸ், அமர் குஷ்வாகா ஐஏஎஸ், அப்புறம் இவர் வந்தார். அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருந்தது. ஆஹா, நம்மளும் திருப்பத்தூரும் தென்னாட்டின் டப்ளின் ஆயிடும்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்படியே இவர் வந்து திருவண்ணாமலைக்கு வந்துட்டார். மறுபடியும் பவா மேலே வயித்தெரிச்சல் படுறார். யார் ஒருத்தர் ஆர்வமாக ஈடுபாடோடு இருக்கிற ஒரு கலெக்டர் வராங்களோ அப்போ வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்து இப்படி வந்தால் இவர் மேலே பொறாமைக்குள்ள எல்லா வயித்தெரிச்சலும் வரும். அந்த வயித்தெரிச்சலோடு நான் சொல்லிக்கிறேன், இன்னும் நிறைய வயித்தெரிச்சல் படுற பவா. ஏன்னா ஆலமரத்தின் கீழ் எதுவும் வளராதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ பவாவரா எனக்கு ஆலமரம் தான், அவர் கீழ் நான் வளர்ந்துருக்கிறேன் இல்லையா. என்னுடைய நண்பர் ஒரு தடவை திருவண்ணாமலை, எனக்கு பவா வந்து யாராவது சொல்லுங்கள் பௌர்ணமி என்பது நிலா சம்பந்தமானதுன்னு சொன்ன அந்த நாலு வரியிலிருந்து பவா கைப்பிடிச்சு ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக வரேன். இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. பவா உங்களுடைய நிழலில் வளர்ந்தோன்னு சொன்னா இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தில் எதுவுமே தெரியாமல் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் வரும்போது பவா உட்கார் தலைவா போகலாம், இங்கேயே ஒரு அஞ்சு சென்ட் இடம் கொடுக்குறேன், இங்கேயே ஒரு வீடு கட்டிக்கோவா அப்படின்னு சொன்னார்ல. அந்த பவாவை தான் நான் இன்னும் கைப்பிடிச்சிருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து பெரிய பெரிய புத்தகங்கள் பதிப்பிக்கிறதுல ஆர்வம் உள்ளவன். அது இயல்பாக என்னென்னா, நான் ப்ரொஃபஷனல் கொரியரில் வேலை செஞ்சுவேன். ஒரு வாரம் அப்படியே தொடர்ந்து ஊருக்கு போகும்போது லைப்ரரியில் இருக்கிற பெரிய புத்தகமாக எடுத்துகிட்டு போவேன் படிக்கிறதுக்கு. அந்த பழக்கம் வந்து பெரிய புத்தகங்களை பதிப்பிக்கிறதுல வந்து நின்றுருக்கு. இந்த பத்து ஆண்டுகளில் பரிதி பதிப்பகம் சார்ந்த நூற்றி இருபது புத்தகங்கள் வந்திருக்கு. அதில் மிக குறைவான பக்கங்களில் வெளியிட்ட ஒரே புத்தகம் இதுதான். அதை விட பரிதி பதிப்பகம் வெளியிட்ட புத்தகங்களிலேயே ஆறாயிரம் பிரதிக்கு மேல் அச்சிட்டு விற்பனையான புத்தகம் இதுதான். அதனால் ஒரு பதிப்பாளராக எங்கள் மாவட்ட, இன்னும் எங்கள் மாவட்ட ஆட்சியராகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், அப்படி சொல்லிக்கொள்வதில் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த மேடையில் கூடுதலாக ஒரு தகவலை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நாங்கள் பவா பார்த்து பொறாமப்பட்டேன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பொறாமையின் ஒரு வடிகாலம் என்ன பண்ணோம், பவாவுடைய மேய்ப்பர்கள் புத்தகத்துக்கு நானும் நண்பர் பாலாஜியும் ஏலகிரி மலையில் ஒரு பெரிய விழா ஏற்பாடு பண்ணோம். பல்லவன் தோழரெல்லாம் வந்தாங்க. மேய்ப்பர்களில் ஒரு இருபத்தி மூன்று ஆளுமைகள் பற்றி பவா எழுதியிருப்பார், அவருடைய மேய்ப்பர்கள்ன்ட்டு. அந்த விழாவுக்கு ஏலகிரி மலையில் வைக்கிறோம். எல்லா அந்த இருபத்தி மூணு ஆளுமைகளும் வராங்க. ஒரு பதினெட்டு பேர் வரைக்கும் வந்தாங்க. ஒரு ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, வையம்பட்டி முத்துசாமி எல்லாம் இறந்துட்டாங்க, அதனால் வர முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு பதினெட்டு ஆளுமைகளோடு அந்த விழாவை நடத்தினோம். அந்த விழா நடத்துகிறோன்னு அழைப்புதல் பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது கோயம்புத்தூர்லேருந்து. சார் வந்து நான் இன்னார் பேசுகிறேன், உங்களுடைய முகவரி மட்டும் கொடுங்க, ஒரு பார்சல் வந்து உங்களுக்கு அனுப்புகிறோம், அதை வந்து நீங்கள் அந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுன்னு சொன்னாங்க. கோயம்புத்தூர்லேருந்து அந்த புத்தகத்தில் இருபத்தி மூன்று ஆளுமைகளுக்கு இருபத்தி மூன்று வேட்டி சட்டை ஒரு பட்டுப்புடவை பேக் பண்ணி இருபத்தி மூணு தான் அனுப்பிச்சாங்க. அதை அனுப்பிச்சி வச்சது வந்து சென்னை சில்குடைய சந்திரன் சார். அதில் என்ன ஒரு அதை இங்கே சொல்ல வேண்டியது வந்து அதை அனுப்பிச்சாருன்றதுக்காக இல்லை, பவா கிட்ட போகும்போது சொன்னேன். ஏன்னா அந்த இருபத்தி மூணு பேரில் ரெண்டு பேருக்கு அனுப்ப முடியாது, அந்த ரெண்டு வந்து மீ மீதாச்சு. பவா ரெண்டு வந்து அனுப்புறதுக்கு இதில் முகவரியில் என்ன பண்ணலன்னா, நீங்களும் பாலாஜி மேய்ப்பர் தானே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நானும் பாலாஜியும் பவாவின் மேய்ப்பர்கள் இல்லை. பவா வந்து ஒரு மேய்ப்பர்கள் என்ன கருத்துன்னா, இன்னொரு வார்த்தை சொன்னார், அப்படியெல்லாம் சொல்ல முடியாது பவா அப்படின்னு சொன்னார். சரி, உனக்கு யாராவது ஒரு மேய்ப்பன் இருப்பான்ல, அவங்ககிட்ட கொடுத்துருன்னு சொன்னார். எனக்கான மேய்ப்பனா நான் பவா கிட்ட தான் கொடுக்கணும். இன்னும் ஒரு வேட்டி சட்டையும் ஒரு பட்டுப்புடையும் என் வீட்டில் உடுத்தாமல் அப்படியே பத்திரமாக இருக்கிறது. யாராவது ஒரு மேய்ப்பனை நான் சந்திக்க நேரும்போது அதை தருவேன் என்ற உத்தரவாதத்தோடு இந்த புத்தகத்தை இந்த மேடையில் இருக்கும் ஆளுமை தர பவா அழைக்கிறேன்.
இல்லை, பருதி எப்படி சொல்கிறோம்னா, இப்போ முதல் புத்தகம் வந்து இன்னை வரைக்கும் வெளில வந்திருக்காது. நான் எழுதப்பட்ட கவிதைகளில் பல கவிதைகள் வந்து அப்படியே அமைதியாக தூங்கிக்கிட்டே இருக்கு. எந்த கவிதை இன்னும் வெளில வரல, அப்படியே வச்சிருக்கோம். பல கவிதைகளில் உதாரணத்துக்கு சொல்ல போனால் வந்து இந்த இயற்கை வந்து மனிதர்களை வந்து திட்டி திட்டி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ திட்டி திட்டி பேசுகின்ற பொழுது ரோஜா சொல்லும், எங்கள் அழகையெல்லாம் நீங்கள் மறைத்து உங்கள் காதலிக்கு பின்னால் சொருகுகின்ற போதே உங்கள் குறுகிய ஈன புத்தியை பற்றி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ரோஜா சொல்லும். விறகு பேசும், மனுஷன் இறந்துட்ட பிறகு உறவுகளே ஒதுங்கி நின்ற போது கூட உங்களை கட் கட்டி அணைத்து உடன்கட்டை ஏறுபவர்கள் நாங்கள். அது என்ன, அது வெட்டிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அது நடுவில் அந்த மாதிரி பேசும். அது போன்ற பல விஷயங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் கூட நான் அந்த மேடையில் வந்து பேசுகின்ற பொழுது சாதாரணமாக போனால் வேக வேகமாக நிறைய ப்ரோக்ராம் பேசுவோம். ஒரு நாளைக்கு பத்து ப்ரோக்ராம் பேசுவோம். அந்த மாதிரி அந்த பயிலரங்கம் வந்து ரொம்ப சிறப்பாக இவங்க தான் நடைபெறணும், ஆசிரியர்களுக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. பயிலரங்கத்தின் முடிவில் எல்லா ஆசிரியர்களுமே என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு மீண்டும் இந்த பயிலரங்கத்தை ஏற்பாடு பண்ணி தரணும்னு கேட்டாங்க. அதனுடைய வெற்றி அதுதானே. வழக்கமாக அந்த மாதிரி வச்சிடாதீங்க சார் சொல்லாமல் ஏற்படுத்தி தருங்கள்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு பயிலரங்கம். அதில் வந்து ஒரு இப்போ பேசுகிற மாதிரி மேடையில் போய் நின்று எக்ஸ்டெம்பராக நம்ம என்ன தோணுதோ அதை பேசின பேச்சு அது. அந்த பேச்சு புத்தகத்தில் அச்சு பிசறாமல் ஒன்று கூட மாற்றலை. அந்த மேடையில் என்ன பேசணுமோ அதை அப்படியே மொழி, அந்த மொழியை அப்படியே கொண்டு வந்திருப்பார். அதனால் வந்து முதல் முதலாக எழுத்துக்களை வந்து பதிப்பிச்ச ஒரு பதிப்பகத்தாராக என்னை வந்து ஒரு எழுத்தாளராக, இப்போ நம்ம எழுத்தாளராக இருப்போம், என்னை எழுத்தாளராக இந்த உலகிற்கு அறிமுகம் செய்தவருக்காக இந்த சால்வை அணிக்கிறேன்.